இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து ஊழியத்தை ஆரம்பிக்கிற அன்னைக்கு அவருக்கு என்ன மீட்டிங் இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? அவர் எப்படி வனாந்தரத்தில் பிதாவோடு கூட சஞ்சரித்தாரோ அவர் முடிவு பரியந்தம் அப்படியே சஞ்சரிச்சார். எப்போ பார்த்தாலும் காலையில் தேடினீங்கன்னா அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல கொஞ்சம் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பார்னு வசனம் சொல்லுது. அப்போ இந்த உண்மைத்தன்மை, அவரோட இருக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய உண்மைத்தன்மை மரண பரியந்தம் உண்மையாயிரு. அதான் அவர் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. இந்த எக்ஸ்பெக்டேஷனை நிறைவேற்ற வேண்டிய இடத்துல நாம இருக்கிறோம். இன்னைக்கு நம்மளை என்ன செய்யுது இந்த வசதி வாய்ப்புகள், நமக்குள்ள இருக்கிற ஊழிய வளர்ச்சி, ஊழிய அனுபவம். நான் இன்னும் கூட சொல்லுவேன், ஊழிய அனுபவம். இந்த ஊழிய அனுபவத்தினுடைய இன்னொரு பெரிய டிராபேக் என்ன தெரியுமா? நமக்கு தெரியாததா, நம்ம பார்க்காததா? நான் சொல்றேன், ரெண்டாயிரம் வருஷமா நீங்கள் இன்னும் பார்க்காத எவ்வளவோ சத்தியங்கள் vedhagamத்தில் உண்டு. ரெண்டாயிரம் வருஷமாக தேவனோடு கூட இல்லாத ஐக்கியம் உறவின் மூலமாக கிடைக்கக்கூடியதான மகிமை இன்னும் உண்டு. மோசே கிட்ட இருந்த ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி, ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் முதல் முதல்ல தேவனை முச்செடியில பார்க்கிறார். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்துல அங்கேயே ஒரு பயங்கரமான பிரசன்ஸ் அவர் பார்க்கிறார். முட்செடி எரியாம இருக்குது, அது அங்கேயும் தேவனுடைய சத்தத்தையும் கேட்கிறார். அதற்கு பிறகு தேவன் அவரை என்ன செய்யறாரு? மலை மேல வா, நான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாரு. போறாரு, மேகம் மூடுது. மேகம் மூடின பிறகு நாற்பது நாள் அவர் என்ன செய்யறாரு? மலை மேல இருக்கிறாரு. இப்போ ஒரு மகிமையை பார்க்கிறாரு. அதற்கு பிறகு ஒரு நாள் உனக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசத்தை உண்டாக்குவேன்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்யறாரு? அவனுக்கு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுக்குறாரு. ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுத்த பிறகு அவன் முகம் பிரகாசிக்குது, முகம் பிரகாசிக்குது. அதற்கும் பிறகு நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நாலாம் அதிகாரத்துல அவர் ஒரு காரியம் சொல்றார் ஆண்டவரை பார்த்து, நான் உம்முடைய மகிமையை பார்க்க வேண்டும். அப்ப இவ்வளவு நாள் பார்த்தது என்ன? இவ்வளவு நாள் அவர் அவர் தேவனோட இருந்த உறவு என்ன? நான் ஒரு மகிமையை ஆரம்பத்தில் முச்செடியில பார்த்தேன், அதுக்கப்புறம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் நான் பார்த்துக்கிட்டே வரேன். அவர்கிட்ட இன்னும் ஒரு ஸ்டேஜ் இருக்கு, நான் இன்னும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போகணும், நான் இன்னும் வளரணும், மகிமையின் மேல் மகிமை அடையணும். அந்த தாகம் இருக்கிற வரைக்கும் உங்ககிட்ட உண்மைத்தன்மை இருக்கும். ஏன்னா அது ஒரு தேடல். தேவனை தேடிக்கிட்டே இருப்போம், வசனத்தை தேடிக்கிட்டே இருப்போம், இன்னும் படிச்சுக்கிட்டே இருப்போம், இன்னும் ஏதாவது கிடைக்காதா கிடைக்காதான்னு.